வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக மாக்கோலமாய் விளைந்த மதி விருந்திலிருந்து சுவாமிஜியோட சிந்தனையாக இன்னைக்கு என்ன எடுத்துக்கலாங்க, ஆராய்ந்து நட்புக்கொள் அப்படின்ற தலைப்பை சிறிது நேரம் ஆராய்ச்சி எடுத்துக்க போகிறோம். நட்புக்கோர் நோக்கம் உண்டு, நாடுபவர்கள் தரம் ஒக்கும், கட்புலன் கெட்டாது கருத்தை ஊன்றி காண்பீர், உட்பகையாம் சுயநலத்தை உள்வைத்தும் நடிப்பார்கள், நட்புடன் ஆராய்ந்து நோதல் தவிர்த்து வாழ்வோம். நட்பு கூட பாருங்க எவ்வளோ விளக்கம் கொடுத்துருக்காரு சுவாமிஜின்னு. ஏன் ஆராய்ச்சி பண்ணி அந்த நட்பு கொள்ளணும் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா, நட்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி, நம்மளோட ஆற்றலுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம அறிவுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு நட்பு அமையும். அவ்வளோ சீக்கிரம் எதுவுமே நட்பு அமையாது. அதான் சொல்லுவாங்க, நீ யார் என்று சொல்லணும் அப்படின்னா உன்னோட நண்பனை சொல்லுன்னுவாங்க. அப்போ ஒருத்தரை நண்பனை சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் எப்படி இருக்கணுங்க, அதுக்கு தகுதியாக நாமும் மற்றவங்களோடு பழகும்போது நம்ம நட்பையும் பார்த்திங்கன்னா நம்மளோட தராதரத்தையும் அவங்க சொல்கிற அளவுக்கு நம்ம உயர்த்தி கொள்ள முடியும். அப்போ நட்புக்கு ஒரு நோக்கம் உண்டுன்றார், நாடுபவர் தரம் போக்குன்றார். இப்போ நட்பு கொள்கிறாங்க அப்படின்னா ஏதோ எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு அர்த்தம். சில பேர் தேவைக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். இப்போ நான் ட்ரெயினில் போகிறோம், எங்கேயோ போகிறோம் அப்படின்னா ஏங்க இது கொஞ்சம் பிடிங்க, இது எடுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அது ஒரு சின்ன நட்பு தான். ரயில் சிநேகிதம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது போல். ஆனால் லாங் லைஃப், நம்ம லைஃப் பூரா பார்த்திங்கன்னா அறிவு பயணமாக இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையில் நம்ம அறிவு எப்படி இருக்குங்க, மேம்பாட்டுக்கு வரணும் அப்படின்னா என்ன பண்ணுங்க, அந்த பழகக்கூடியவரை நம்ம என்ன பண்ணுங்க, சுவாமிஜி என்ன சொல்கிறார், ஆராய்ச்சியோடு பாருங்கன்ற. வர்றவங்க நான் அதை வந்து நம்ம கூட பழகுறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்றத நீங்கள் ஆராய்ச்சி கேட்டுங்கன்ற. ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா நம்மளோட அறிவுக்கு மேம்பாடுக்கு நட்பு தான். நட்பாக இருக்கிறவங்க தான் பார்த்திங்கன்னா நல்ல விஷயத்தை நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறதும், தப்பான விஷயம் செய்யும்போது நம்ம தவறை சுட்டி காட்டுவதும் சிறப்பான நட்புன்னுவாங்க. அப்போ கட்புலனுக்கு கெட்டாது கருத்தை ஊன்றி காண்பீர் அப்படின்றாங்க. அதாவது கட்புலனுக்கு என்ன பண்ணுங்க, எடுத்தோடனே நேரடியாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் இனிப்பு மாதிரி தான். இப்போ பலாப்பழம் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் நல்லா இருக்கும் மாதிரி தெரியாது, ஏன்னா முள் இருக்குது அப்படின்னு. ஆனால் உள்ளே இருக்கிற சோலை டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா இப்போ வேப்பம் பழம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் இருக்கும், ஆனால் உள்ளே கசப்பு இருக்க தான் செய்யும். அதுபோல் வாழ்க்கையில் சில பேர் பார்த்திங்கன்னா முட்பாடி ஏதாவது வார்த்தையாலோ ஏதோ சொல்லுவாங்க, ஆனால் அதில் இருக்கக்கூடிய அர்த்தத்தை நம்ம புரிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த நட்பை நம்ம தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஆனால் ஏன் அப்படின்னா அந்த அவங்க எதுக்காக பழகுறாங்க, ஏன் பழகுறாங்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம பார்த்திங்க அப்படின்னா அவங்க கூட தொடர்ந்து நம்ம பயணம் செய்ய முடியும். அது நம்ம கிட்டேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை, தூரம் கூட இருக்கலாம். அதிகமான நட்புலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, எங்கேயோ இருப்பாங்க, ஆனால் அவங்க மனதளவில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, ஒன்றிணைந்து இருப்பார்கள். அப்போ உட்பகையை சுயநலத்தை உள்வைத்தும் நடிப்பார்கள், உட்பகையும் வச்சு நிற்பாங்க இல்லைங்களா. சில பேர் பார்த்தீங்கன்னா கூடவே இருந்து காலை வாரிட்டாங்கன்னு பாருங்க, அது மாதிரிலாம் கூட இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுங்க, அவங்க கூட பழகும்போது கொஞ்சம், அதாவது நெருப்பு அப்படின்னா தேவை தான், ஆனால் எப்படி இருக்கணும், ஓரளவுக்கு நம்மளுக்கு சூடு தணியிற அளவுக்கு தான் இருக்கும், கிட்ட போய் பழக முடியாது. அது போல தான் அந்த நெருப்பை போல் அவங்க நல்ல நட்பாக இருக்காங்களா தீய நட்பாக இருக்காங்கன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்க கூட நம்ம சிறப்பாக பழகுவதற்கு ஏதுவாக இருக்கும். இது அவர்களுக்கு மட்டும் இல்லைங்க, நமக்கும் தான். நம்ம கூட பழகுறவங்களும் இவங்க கூட பழகுறமேன்னு சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா அது நம்மளோட நடத்தையை இன்னும் கொஞ்சம் அறிவால் உயர்த்தும். அப்போ உள்வைத்தும் நடிப்பார்கள். சுயநலத்தை என்ன பண்ணாங்க, உள்ளே வச்சுக்கிட்டும் அவங்க நடிக்கக்கூடிய தன்மை வரதான் செய்யும். நட்புடன் ஆராய்ந்து நோதல் தவிர்த்தே வாழ்வோம் அப்படின்ற நட்புடனே ஆராய்ச்சி. ஒருத்தரை பழகுறோம் அப்படின்னா அவங்க கூட பழகி கொண்டே இருக்கும்போதே என்ன பண்ணுங்க, நோதல்னா நாங்கள் துன்பம் வரக்கூடாது, அவங்களுக்கும் துன்பம் வரக்கூடாது, நமக்கும் துன்பம் வரக்கூடாது. அவங்களோட நட்பு இருக்கும்போது தான், அதாவது பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு இதெல்லாமே பார்த்திங்கன்னா பிள்ளைகள் உறவு எல்லாமே நட்பு தான். ஆனால் இந்த நட்பு நம்மளை விட்டு பிறர் பழகுறாங்க பாருங்க, அது வந்து பார்த்திங்கன்னா உறவு முறையில் வராது. உறவு முறையில் வந்தால் கூட சில பேர் பார்த்திங்கன்னா உறவு முறையில் இருந்துகிட்டே கூட நமக்கு நட்பாக இருப்பாங்க. நம்ம தவறு செஞ்சால் சுட்டி காட்டுறதும், நம்ம நல்லது செஞ்சால் போற்றுறதற்கும், நம்மளை சிறப்பாக உயர்த்துவதற்கும் நம்ம இருக்கிறாங்க. அந்த விதத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நட்புடன் பழகும் போதே ஆராய்ந்து நோதல் தவிர்த்தே வாழணுன்றார். துன்பம் இல்லாத வாழணும் அப்படின்னா நானும் சிறப்பாக இருக்கணும், என் கூட பழகிறவங்களும் சிறப்பாக இருக்கணுன்ற அந்த எண்ணம் மட்டும் இருந்தால் போதுங்க. அந்த எண்ணமே நமக்கு நல்ல நட்பை எடுத்துன்னு வந்து நம்ம கூட சேரும். நமக்கும் பார்த்திங்கன்னா யார் நட்பு கிடைக்கணுமோ அவர்களே இருந்தால் இந்த பிரபஞ்சம் என்ற அந்த நந்தவனம் நமக்கு அழகாக கூட்டு வைக்கும். சுவாமிஜி அதான் சொல்றார், பிரபஞ்சம் என்ற நந்தவனத்தில் இறுதியாக பூத்த நன்மலர் இந்த மனித மலர்னுவாங்க. இந்த மனித மலர் அப்படி தான் சொல்லியிருக்கார் சுவாமிஜி, மொட்டு அப்படின்னு சொல்லலை. ஏன்னா மொட்டுன்னு சொல்ல வெயிட்டாக இருக்கும், அது தன்னோட இயல்பை காமிச்சிக்க முடியல. ஆனால் அதே மொட்டு எப்படி மலரும் போது தானும் நான் சிறப்பாகவும் மற்றவங்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ அது போல் ஒரு நாள் வாழக்கூடிய அந்த மலருக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம், அந்த நிறைவு, அந்த மாதிரி வாழ்க்கை பூரா நமக்கு இருக்கணும்னு சொல்லி இந்த ஆராய்ந்து நட்பு கொள்வோம் அப்படின்னு சுவாமி சொல்கிற தலைப்பை எடுத்துக்கிட்டு சிந்தனை செய்வோம், சிறப்பாக வாழ்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவருக்கும் இது காலம் செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளவர்களுக்கு நன்றி. சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.